நமக குலதெய்வமான ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் அதீதமான வீரமும் செயலில் முக்கியத்துவம் மிக்க ஒரு வீரத்துவ கொடு மிக பெரிய ஆற்றலையும் விடக்கூடிய விற்சக ராசிக்காரங்க விற்சக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கும் போது பொதுவாகவே குரு பயிற்சி ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக கன்னி வீட்டிலையும் விற்சக வீட்டும் ம மகர வீட்டையும் பார்க்கின்றது ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற பார்வையில் இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சுன்னு கூட சொல்லலாம் இந்த காலகட்டம் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ பாக்கிய பஞ்சாங்கப்படியோ திருக்கணித பஞ்சாங்கப்படியோ ஒரே நல்ல பயிற்சி ஆகிருந்தாலும் எந்த சந்தேகமும் தேவையில்லை ரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாளில் புதன்கிழமை பதினோரு ஐம்பத்தி ஆறுக்கு குரு பகவான் மேஷ ராசிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த ராசிக்கு இது கலத்திர குரு திருமணம் கை கூடும் நல்ல சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக இந்த வீடியோவை முதன் முதலாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கிட்டு எங்களோட தொடர்ந்து வரகிட்ட வீடியோஸும் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சின்ன பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு உதவி உதவி புரியும் அதனால் அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் அடைஞ்சால் அந்த ஒரு நல்ல விஷயம் உங்களால் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவல் அதே மாதிரி இது வரைக்கும் ஷேர் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ருச்சகராசி ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் இல்லை வெளிநாட்டு வாழ் தமிழ் பெருமக்களுக்கும் இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் சில பேருக்கு நட்சத்திரம் தெரிஞ்சு என்ன தசா ஆரம்பிச்சிருக்குன்னு கூட சில பேத்துக்கு தெரியாது இந்த தசாபூத்திகள் என்ன அப்படின்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்துல எடுத்து ஒவ்வொரு தசா எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறது நீங்க ஆன்லைன்ல போட்டு பார்த்தீங்கனாலே வரும் என்னென்ன தசாபூத்தி இருக்கு நடந்துட்டு இருக்குன்னு அதை பொறுத்ததே நான் வந்து அந்த பொறுத்து அதை பொறுத்து நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்களுடன் கோச்சார பலன்களை இணைத்து மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ள இந்த பதிவை முழுமையாக பார்த்து பயன் அடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் திரும்பிய திரும்பி பாருங்க புரியல அப்படின்னா திரும்பி பாருங்க இல்ல அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு எனக்கு தசாபூத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க சில பேருக்கு தீர்வுகள் கிடைக்காமலே வாழ்ந்துட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு இப்போ தீர்வு அப்படிங்கிறது வருமா அப்படின்னா நீங்கள் கிளியர் கட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவும் முழுமை பாருங்கள் உங்களுக்கு அதில் சந்தேகமோ இல்லை ஜோதிட ஆலோசனைக்கோ கூப்பிடணா என்னை கூப்பிடலாம் முழுமையான பதிவு பாருங்க மிகப்பெரிய தெளிவான ஒரு அடி எடுத்து வைப்பீங்க வாழ்க்கையில் தெளிவான பிம்பங்கள் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும் இதனால் ஒரு ப்ரீ பிளான் கிடைக்கும் உங்களோட லைஃப்பில் அடுத்த ஜேர்னி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இந்த முழு பதிவு உங்களுக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் ராசி அனுஷ நட்சத்திரத்துக்காரங்க இது ஒரு சனியோட நட்சத்திரம் மொத்த காலங்கள் பத்தொன்போது வருடம் என்னுடைய வருடங்கள் எடுத்துக்கிறேன் புதன் திசை ஒரு பதினேழு வருடங்கள் மொத்தம் முப்பது வயசு வரைக்கும் இந்த அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது இந்த கொஞ்சம் ஒரு பன்னிரெண்டு வருடங்களாகவே இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பயங்கரமாக இருக்குது எப்படின்னா பன்னெண்டு வருஷமாக சமசப்தம பார்வையோடு இப்ப நல்ல ஒரு இடத்துல குரு ஆனவர் உங்களுக்கு கால் எடுத்து வைக்கிறார் இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய மனசளவுலையும் பொருள் நஷ்டத்தை கொடுத்து வழிகளை கொடுத்து துக்கத்தை கொடுத்து கூட இருந்தவங்களே உங்களுக்கு மறைமுக சூழ்ச்சியை கொடுத்து சில பேருக்கு மறைமுக சூழ்ச்சி அப்படின்னு சொல்லும் போது சில மாந்திரிக தாந்திரிக வழிகளில் சில பிரச்சனைகளையும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க உங்களுடைய எதிர்ப்புகள் பின்வழியில் சில பாலிடிக்ஸ் பின்னாடி நடந்திருக்கும் அதெல்லாம் வெற்றகராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இப்போ அந்த மறைமுக போட்டி பொறாமை அப்படிங்கிறது விலகக்கூடிய நல்ல காலகட்டம் அதை தோக்கி வந்துட்டு இருக்கீங்க வலி துரோகமும் பார்த்துட்டு வந்தீங்கனாலும் நோய் அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்து பிரச்சனைகளை பாதிப்புகளை கொடுத்து ஒரு பொருளாதார நெருக்கடிகளை அதிகமான மன உளைச்சலின் பேருந்து ஆறாம் இடத்துக்கு சத்துருக்களையும் உருவாக்கி நோயையும் உருவாக்கி கடன்களையும் சில பேர்த்துக்கு உருவாக்கி மிகப்பெரிய துன்ப நிலைக்கும் கொண்டு போனார் அப்படின்னு சொன்னால் கருத்து இல்லை தொழில கொடுத்தாருங்க ஆனால் லாபத்தை கொடுக்கலைங்க நிறைய விரையத்தை வந்து விரயத்தை கொடுத்துருந்தாலும் சுப விரயங்களாக கொடுத்தாலும் அந்த லோன் பிரச்சனை எல்லாம் அப்படின்னு அப்படிங்கிட்ட இந்த காலகட்டத்தில் குறையும்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தை போன இதில் நம்ம பார்த்தாலும் போன வருஷம் உங்களுக்கு பார்த்ததுனால கொஞ்சம் பொருள் வரவுகள் பண வரவுகள் மகிழ்ச்சி அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனா வாக்குக்கு ஒரு சில மரியாதை இருந்திருக்கும் ஆனா பின்னா பின்னால உங்களுடைய எதிரித்துவம் அப்படிங்கறத அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டத்துலேருந்து இருந்து இப்ப நகர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ான பிராப்தம் இப்போ உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு இந்த ஏழாம் இடத்துல கலத்திர குருவாக வரும்போது இந்த முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றமான பலன்கள் இரு ஏன்னா லக்னத்தையே அவர் சமசப்தமா பார்வையில பார்க்கும்போது உங்கள் மீது குரு பார்வை பட்டிருக்கு அப்படிங்கும்போது நல்ல நிறைய நற்பலன்கள் ஏற்படும் உங்களுடைய ஜாதகத்திலே லக்னாதிபதியே கரெக்டாக இல்லைங்க லக்னத்தில் ஒரு சுபகிரகம் சுப கிரகம் தான் இருக்கார் அப்படின்னா கூட இந்த குரு உங்களுடைய லக்னத்தை பார்க்கும் போது உங்கள் ராசியை பார்க்குற நேரம் அப்படிங்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் இருக்கும் குரு பார்வை கோடி நன்மை அந்த கோடி நன்மை உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது அதுதான் ரொம்ப விசேஷம் புதனுடைய திசையிலும் கலந்து வர்றதுனால இது வந்து அஷ்டமாதிபதி திசையாக இருந்தாலும் உங்களுக்கு சில விஷயங்களில் வந்து ஒரு எச்சரிக்கையும் கவனமும் கண்டிப்பாக இருக்கணும் ரகசியமாக சில விஷயங்களை வச்சுக்கோங்க யார்கிட்டயுமே அதிகமாக பேசாதீங்க அதை ப்ராப்ளத்தை கொடுத்துரும் அதிகமாக உங்களுடைய விஷயங்களில் வெளியில் பகிர்ந்துக்காதீங்க ரகசியத்தை காத்து கொள்ள வேண்டும் அது மாதிரி இந்த ருணுரோக ரோக சத்ருஸ்தானத்திலேருந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கனவா இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ திருமணம் அப்படிங்கிறது நடந்தேறி அது நினைவாக கூடிய காலகட்டம் அது நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் ரொம்ப கொடசலை கொடுத்துட்டு இருந்தாங்கங்க இவ்வளோ நாளா இப்போ அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் வழியில உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் ஆனால் நம்ம அஷ்டமாதிபதி தசைகள் போது சில கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும் பிரச்சனைகள் இருந்து மீண்டு வர்றதுக்கு குரு பார்வையானது இவ்வளோ நாள் தொழில கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் லாபம் கொடுக்கும் ஃபர்ஸ்ட் அடுத்தது உங்க அப்படிங்கிறது பாக்குறதுனால ராசியமமா இருக்கும் கண்டிப்பாக எ பெரிய தோஷங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் நிவர்த்தி பண்ணும் அதே மாதிரி தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும் போது கண்டிப்பாக இதுவரைக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுடைய எண்ணங்கள் பதிவுகள் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுப்பீங்க மறைமுக எதிர்ப்புகள் சால்வ் ஆகும் நோயில கொஞ்சம் கொஞ்சமா விடுபடுவீங்க துரோகங்கள் வழிகள்ல இருந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சில பேர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு பிரச்சனை திருமண வாழ்க்கையில் வந்தாலும் இப்போ சரியாக கூடிய காலகட்டம் இல்லைங்க அந்த மாதிரி விஷயமே எனக்கு ஒத்து வர மாட்டேங்குதுங்க புது கல்யாணம் இரண்டாம் தாரம் அப்படிங்கிறது அமையுமா அப்படின்னா கண்டிப்பா அமையும் இந்த காலகட்டத்தில் புது விதமான நல் வாழ்க்கை அப்படிங்கிறது மறுமலர்ச்சி அடக்கக்கூடிய ஒரு நல்ல கால சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போது வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம் உண்மை இதுவரைக்கும் பிஆர்ஓக்கு அப்ளை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாங்களும் இப்போ வெளிநாடு கண்டிப்பா பிஆர்ஓ கிடைச்சி வெளிநாடுக்கு செல்வீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் மறு வளர்ச்சி மறு மனம் அப்படிங்கிறதுல தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு புது விதமான சொந்த பந்தங்கள் புது ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்தே தீரும் ஆனா புதன் திசையெல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கணும் தான் அறிவுறுத்தப்படுகிறது சனி திசையை ஒரு பக்கம் நீங்க கடந்து வந்தாலும் புதன் திசையும் கடக்கிறது அஷ்டமாதிபதி திசை இந்த ரெண்டு திசையும் உங்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையை கொடுத்தாலும் குருவானவர் உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு மாற்று இடமல்ல அதே மாதிரி அடுத்த திசை கேது திசை முப்பது வயசுல இருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த கேதுக்கு வந்து கன்னியோட கேது அப்படிங்கும் அதுக்கு குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது இந்த தசா புத்தி முழுக்க நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஆனா கணவன் மனைவிக்குடைய ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு சில பெரிய பாதிப்புகள் இல்லாமல் ஆனா சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடும் இந்த கேது திசையில் முக்கியமாக ஆன்மீக சார்ந்த வழிபாடுகள் ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய நோக்கத்தை தனித்துவத்தை செயல்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு இந்த கேது திசை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் விஷயத்த பெருசா சொல்லணும் அப்படின்னா இந்த கேது திசையில கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்களை எடுத்து நடத்துவீங்க நிறைய பேருக்கு இப்போ மேரேஜ் பிராப்தம் வருமானா அந்த கேது திசையில உங்களோட ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க அந்த நேரத்தில் நீங்க திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் நீங்க ஒரு தடவை ஆய்வு பண்றது ரொம்ப நல்லது அடுத்து சுக்கர திசை முப்பத்தி ஏழு வயசுல இருந்து ஐம்பத்தி ஏழு வயசு இந்த சுக்கர திசை இந்த விஷயராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா நல்ல ஒரு தான பிராப்தம் சுக்கர திசையில் மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி இரண்டாம் தாரம் லேட் மேரேஜ் அப்படிலாம் நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் இன்சென்டிவ்ஸ் இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கும் நிறைய பேருக்கு சில இன்சூரன்ஸ் பாலிசிஸ் எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க செல்வீங்க தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய சுக்கர திசையாக இருக்கும் பிரம்மாண்ட வளர்ச்சியை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய திசையாகவே அது கண்டிப்பா இருக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை இந்த காலகட்டத்துல வேறுபடுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமல்ல நிறைய பிரச்சனைகள் இப்போது மீண்டு வருவீர்கள் அநேகமாக ஒரு சில மாற்றங்களும் ஏற்றங்களும் திசையில் நடக்கும் சில பேருக்கு மகன் மகளுக்கு நல்ல திருமணம் செய்து வைப்பீர்கள் உங்களுக்கு சொசைட்டில ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் ரெகக்னேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கறதெல்லாம் உயரக்கூடிய காலகட்டம் சில பேர் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விலைகளில் இருக்கிறவங்களுக்கு இப்போ கவர்மெண்ட்ல நல்ல ஒரு வெக்கேஷன்ஸ் அந்த மாதிரி கூட்டு போவாங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவாங்க நிறைய பேருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைச்சி நல்ல நிலைக்கு போவீங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கும் ஏற்கனவே விவசாயம் போன்ற பெருமக்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது அடிக்கிட்டே போகலாம் அளவுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாக உங்களுடைய தொழிலுக்கு ஏற்ப உங்களுக்கு வெற்றி கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறதுக்கு மாற்று அல்ல அடுத்த சூரிய திசை ஐம்பத்தி ஏழு வயசுல இருந்து அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய திசை எப்போவுமே விருச்சிக ராசிக்கு ஒரு ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்லலாம் இந்த திசையில ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா அர்த்தாஷ்டம சனி அது சூரிய திசையில இருக்கக்கூடாது ஆனாலும் குருவோடைய பார்வை லக்னத்துக்கும் லாபத்திலையும் உங்களுடைய துணி துணிவு ஒரு புது முயற்சிகளுக்கான வெற்றியும் இளைய சகோதர வழியில ஒரு சில சொத்து அப்புறம் அவங்களுடைய துணை அப்படிங்கிறதுலாம் கிடைக்கும்னா அந்த சூரிய திசை மிகப்பெரிய அளவில் மாற்றம் இது வரைக்கும் ஆடிட்டிங்கு இதில் இதெல்லாம் ஆடிட்டிங் அக்கௌண்டிங் இதில் எல்லாம் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா இப்போ டேக்ஸேஷனில் கொஞ்சம் கவனமாக இருங்க டாக்ஸ் ப்ராப்பராக பே பண்ணுங்க சூரிய திசையில் அதே மாதிரி கவர்மெண்ட் சந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி இதுலலாம் வெரிஃபை பண்ணிக்கோங்க யாரை நம்பியும் கடன் கொடுக்காதீங்க கடன் வாங்காதீங்க இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலும் கவனம் எச்சரிக்கை அப்படிங்கிறது இருக்கணும் எதிரித்துவம் அதிகமாக இருக்கும் அது இப்போது கொஞ்சம் குறைஞ்சு வந்தாலும் குருவுடைய பார்வை குறைத்தாலும் நீங்கள் சில செயல்பாடுகளை கவனமாக வச்சுக்கிறது இந்த சூரிய திசையில் நல்லது திசை அறுபத்தி மூணு வயசுலேருந்து எழுவத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த சந்திர திசையும் ராஜயோகாதிபதியாக பிரச்சகராசிக்காரங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல மனோபலம் தைரியம் தைரியத்தினால் வெற்றி அப்படிங்கிறதுலாம் கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு சகோதர வழியில் உள்ள பிணக்குகள் எல்லாம் விலகி மிகப்பெரிய நல்ல மாற்றம் இருக்கும் உங்கள் பையன் பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு சென்று நல்ல ஊதியத்துடன் வேலை பார்ப்பார்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தாண்டி நடந்து கொள்வார்கள் சந்திர திசையில் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு நீங்கள் சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆயிருந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும் செவ்வாதேசம் எழுவத்தி மூணு வயசுல இருந்து எண்பது வயசு இருக்குது இந்த அர்த்தாசிரம சனில செவ்வாய் அறுவை சிகிச்சை க காயம் படுறது வழிகளை கொடுப்பது விபத்துகளை கொடுப்பது கூட சின்ன சின்ன விஷயங்கள் நடத்தினாலும் குரு நல்ல பார்வையிடத்துல இருக்கும் போது அது தலைக்கு வந்தது தலைப்பாவோட போகும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் எச்சரிக்கையா இருக்கணும் ஏன்னா ஆரோக்கிய சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது இல்லை ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்து வர்றது இந்த செவ்வாய் திசையில ரொம்ப நல்லது ஆரோக்கியம் சார்பற்ற விஷயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது அதே மாதிரி மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த வேதனையை மறுபடியும் மறுபடியும் மனசுக்குள்ளே வைக்காம தியானம் போன்ற விஷயங்களை வெற்றியை உங்களுக்கு திசை எண்பது வயசுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வயசு வரைக்கும் இந்த ராக திசை பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுத்தாலும் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் வரலாறுகளும் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுக்கும் ஆனா ராகு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தவறான இடத்துல இருந்தாலும் ஆதிபத்தியமோ கரகத்துவமோ இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளையும் அவமானங்களும் வம்பு வழக்குகளையும் உங்க குடும்பத்துக்கு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்றதுனால எல்லா வகையிலுமே கொஞ்சம் ரகசியம் காத்தும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது கடன் தொல்லைகள் அப்படிங்கறதெல்லாம் நிவர்த்தி ஆகும் எதிரிகளுடைய விஷயங்கள் நோய் போன்ற விஷயங்களை கடுமை அப்படிங்கிறது உங்களுடைய ராகு இருக்கும் இடத்தை பொறுத்து இருக்கும் ஆனால் குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ரொம்ப சின்னதாக்கிரும் அப்படின்னு சொல்லி இந்த ராசி அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கண்டிப்பாக சனியோடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயரை வழிபடுறதும் அதே மாதிரி விநாயகரை வழிபடுறதும் தட்சணாமூர்த்தியை ஆஹ் வாரங்கள் நீங்க கண்டிப்பா வந்து போய் பாருங்க ரொம்ப வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியை வேண்டி வரவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கறதே கண்டிப்பா வராது குலதெய்வ வழிபாடு இன்றையுமே அது குலதெய்வத்தை வேண்டாம மற்ற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு நீங்க வேண்டினீங்கன்னா எந்த புரோஜனமும் இல்லை அதனால எது முக்கியமோ அதை முதல்ல பண்ணுங்க விறச்சிகராசி அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிட்டு